நித்தமும் தொடரும் நெடுஞ்சாலை விபத்துக்கள் நாளிதழ் செய்திகளில். ஆத்தூரில் விபத்து, ஆறு பேர் மரணம். சேத்தூரில் விபத்து, சில பேர் தான் மிச்சம். நேருக்கு நேர் மோதி நிறைய பேர் சாவு. இப்படி விதவிதமாய் விபத்துக்கள், விதவிதமாய் காரணங்கள். குழி விழுந்த சாலைகள், குடிபோதை டிரைவர்கள், பழுதான வாகனங்கள், விரைவான வேகங்கள், விதிமீறும் பொதுஜனங்கள், இவை அனைத்தும் சாலை விபத்துக்கு சரியான காரணங்கள். நீண்ட தூர பயணங்கள், நித்திரையில் டிரைவர்கள், கிளீனர்கள் ஓட்டிய லாரிகள் கிணற்றுக்குள் பாய்ந்த கதையதிகம். கமிஷன் பணக்குறியில் கையில்லாதவனுக்கும் லைசன்ஸ் வழங்கும் ஆர்டிஓ ஆபீசுகள். ஆயுள் முடிந்து ஆறு வருடமான அரசாங்க டவுன் பஸ்கள் புதிய பெயிண்ட் பூச்சால் புத்துணர்வு பெற்றிடுமா? அதிக குழந்தைகளை ஆட்டோக்குள் திணித்து அதிவேக பயணத்தால் அடிக்கடி விபத்துக்கள். செல்போன் பேசிக்கொண்டு ஸ்டைலாக போன இளைஞன் தொடர்பு எல்லைக்கு வெளியே தொலைவது நிச்சயம். அசுர வேகத்தில் அரைப்பாடி மணல் லாரி, மின்னல் வேகத்தில் மீன்பாடி வாகனங்கள் சென்னை மக்களை சீரழித்த விபத்ததிகம். விபத்துகளுக்கு யார் பொறுப்பு? பழுதடைந்த சாலைகளா? சாலைகளில் செல்லும் சீர்கெட்ட வாகனமா? வாகனத்தை ஓட்டி வரும் பயிற்சி இல்லா டிரைவர்களா? அந்த டிரைவர்களுக்கு வெகுமதி வாங்கி அனுமதி வழங்கிய அரசு அதிகாரிகளா? தீர்வை தீர்வுகளில் பார்ப்போம்.
தண்ணி அடிச்சுட்டு ஓட்டுறது ஒரு காரணம். சுத்தமாக சிக்னல் கிக்னல் எதுவுமே பார்க்கறது கிடையாது. ஒன்று டிரைவருக்கு குற்றம் ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த பப்ளிக்குங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரோட்டில் ஏறிடுறாங்க. சைக்கிளில் வர்றவங்க சைக்கிளுக்கு இடம் இருக்குது, தாராளமாக இடம் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ரோட்டில் நடு ரோட்டில் ஏறிடுறாங்க. ரெண்டு பேர் மூணு பேர் இப்படி வரக்குள்ள என்ன பண்ணிடுறாங்க, ரெண்டு சைக்கிளுக்காரங்க ஒன்றா ஈவனாக பேசிட்டு வராங்க. அப்போ ஆப்போசிட்டில் வர்ற வண்டி ஒன்றும் பண்ண முடியல. லாரி டிரைவருங்க கண்டினியூனா தண்ணி அடிச்சுட்டு தான் ஓட்டுறாங்க.
கவனம் குடி குடிபோதையில் இல்லாம சாலையில வாகனத்தை ஓட்டி செல்லணும். ஓட்டி செல்லும் போது வீட்டு கவனம் எந்த கவனமும் இல்லாம தன்னுடைய சாலையை மட்டும் வாகனம் ஓட்ட வந்திருக்கோன்ற ஒரே கவனத்தோட நல்ல உன்னிப்பா கவனத்தை ஓட்டணும். ரெண்டாவது வந்து வாகனத்தின் வாகன உரிமையாளர் சரியான முறையில் பராமரித்து வச்சிருந்தா வாகனத்தை ஓட்டுறது வசதியா இருக்கும்.
இப்போ வந்து நம்ம ரோடை குறை சொல்லுவாங்க, ஆனால் வந்து ரோடு மட்டுமே ஒரு காரணம் இல்லை. சென்னை டு செங்கல்பட்டுலேருந்து மதுராந்தகம் வரை டபுள் ட்ராக் ரோடு போட்டிருக்காங்க. முதல்ல என்ன சிங்கிள் ட்ராக் ரோடு போட்டோம், நான் அதனால் ஆக்சிடென்ட் ஆச்சு அப்படின்னாங்க டிரைவருங்கெல்லாம். அதனால் ஆப்போசிட்டில் வண்டி வருது எங்களுக்கு வந்து, அதனால் வந்து ஐபிஎம் லைட் போட்டு வராங்க, ரோடு சின்னதாக இருக்குது, நாங்கள் ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டாங்க. இப்போ வந்து டபுள் ட்ராக் ரோடு இருக்குது, அதுலேயும் ஆக்சிடென்ட் நடக்க தான் செய்யுது.
Yeah, because I daily I am going uh, college by that road and like it's horrible. It's really horrible. I think government is not doing anything. If you are going to put this on T V, please put, please put on T V, because they are just eating money and they are doing nothing.
ஏதோ ஒரு பிரச்சனை மண்டையில போட்டு வண்டி ஓடுறது, கான்சன்ட்ரேஷன் வந்து ரோட்ல இல்லாம ஆபீஸ் பிரச்சனை, டென்ஷனு. இன்னொரு முக்கியமான காரணம் வந்து இரவுல வந்து விபத்து ஆகிற காரணம் குடிபோதை, அது ஒரு முக்கியமான காரணம். ஹெல்மெட் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதிக விபத்து வந்து அகால மரணம் வந்து தலையில அடிபட்டு தான் ஆகுது.
Auto drivers really they are torturing. Signal ஒண்ணுமே காமிக்காம டக்குன்னு திரும்புறது அவங்களோட இஷ்டத்துக்கு. அவங்களுக்கு வந்து சேஃபா இருக்கு த்ரீ வீல்ஸ் டக்குன்னு திரும்புறதுக்கும் இது பண்றதுக்கும். அதனால அஃபெக்ட் ஆகுறது டூ வீலர்ஸ் தான்.
இங்கு அட்டன் பண்ணக்கூடிய ஆக்சிடென்ட் கேசஸில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் குடிபோதையில் வண்டி ஓட்டுவதால் ஏற்பட்ட சாலை விபத்துக்கள் தான்.
நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நைட்டு தான் நடக்கிற மாதிரி தெரியுது. இதுக்கு ஒரு காரணம் வந்து டிரைவர்ஸ்க்கு ரெஸ்ட் இல்லாம கண்டினியூஸ் டிரைவிங் ஒரு காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எப்பவுமே ஓவர் நைட்லாம் ஓட்டும் போது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து ஓட்டினா ப்ராப்ளி குறைக்கலாம்னு நினைக்கிறேன்.
கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டர் ஓட்டக்கூடிய டிரைவர் வந்து ஒரு எண்ணூறு கிலோமீட்டர் ஓட்டு அப்படின்னு சொல்லுவதனாலையும் அவன் சோர்வடைந்து போய் அது விபத்துக்கு ஒரு காரணமாகும். சிலருக்கு வீட்டில் வந்து பல பிரச்சனைகள் இருக்கும், வீட்டில் யாருக்கும் உடல்நல குறைவு இருக்கும், அவனுக்கும் உடல்நல குறைவு இருக்கும். ஐயா எனக்கு போக முடியாது, வீட்டில் பல சிக்கல்கள் இருக்கு, எனக்கு சரியான இது இல்லை அப்படின்னு சொன்னா கூட போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு எண்ணங்கள் பூரா அந்த வீட்டில் உள்ள ஆளுக்கு மேலே இருக்கும். அவன் கவனிப்புற ரோட்டில் இருக்காது. இதுவும் ஒரு சாலை விபத்துக்குள்ளான காரணம்.
சாலை ஓரங்களில் நடந்து செல்லும் பொழுதோ அல்லது சைக்கிளில் செல்லும் போதோ சாலை விதிகளை மதிப்பதில்லை. இதை அனைவரும் உணர்ந்து அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும்.
அரசு தன்னுடைய சட்டத்தை சரிவர செயல்படுத்தப்படவில்லை என்பதுதான் இதனுடைய சாராம்சம். சரிவர சட்டம் ஒழுங்கு செயல்படுத்தப்பட்டால் இந்த நிகழ்வுகளே நடக்காது என்பது என்னுடைய உறுதியான எண்ணம்.
போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துறது தான் போலீஸ் தானே. நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா காலைல உள்ள வரும்போது கலெக்ஷன் தான் பார்க்குறாங்க. வண்டி வழி சிக்னலை வந்து நின்னோடனே எந்த வண்டியில் கலெக்ஷன் பண்ண முடியுங்கிறதான் பார்க்குறாங்க. சிக்னலை போலீஸே இருக்க மாட்டாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வண்டியை வழி வச்சு நின்றுட்டு இருப்பாங்க.
சாலை விபத்துகள் இப்போ நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் வந்து ரோடு சரியில்லை, மெயின் ப்ராப்ளம். ரெண்டாவது வந்து டிரைவிங்ல வந்து பொறுமை வேணும். இது ரெண்டு தான் முக்கிய காரணம்.
லாரிக்காரனால ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லைண்ணா, பஸ்ஸுக்காரனால தான் ஆக்சிடென்ட் ஆகுது. அவங்க தான் டைம் டைம்ன்ட்டு இது பண்ணுறாங்க. லாரி வந்து நாங்கள் வந்து டைம் கிடையாது எங்களுக்கு, நின்று தான் போவோம் நாங்கள்.
டூ வீலர்ஸ் வந்து லெஃப்ட் ரைட்டு பார்த்துட்டு ஏதோ ஒரு இடம் கிடைச்சி சந்தில் உள்ள நுழைஞ்சிடுறாங்க. அதே மாதிரி ஆட்டோ ரிக்ஷாவும் கேப் கிடைச்சுன்னா உள்ள நுழைஞ்சிடுறாங்க. அப்போ பெரிய வாகனமெல்லாம் மூவ் பண்ணுற போது லெஃப்ட் சைடு பார்வை கிடைக்காதனால அந்த மாதிரி சில சந்தர்ப்பங்களை.
ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணம் வந்து கவனக்குறைவு இருக்கக்கூடாது, அங்கே இங்கேயும் பார்க்கக்கூடாது. அதாவது விளம்பரம்லாம் அவ்வளோ பார்க்கக்கூடாது. நிறைய விளம்பரம் ஆபாசமாக போட்டிருக்காங்க. நம்ம டிரைவிங்னா டிரைவிங் மட்டும் ஃபாலோ பண்ணணும் நம்ம கரெக்டாக. அப்புறமா மொபைல் செல்லு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஓரம் வண்டியை நிறுத்திட்டு பேசலாம்.
ஹைவேஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னா, சில டிரைவர் எதிர்க்க வர டிரைவர் வண்டி ஓவர்டேக் பண்ணோன்னா நம்ம ஓவர்டேக் பண்ணோன்னா விட்டுறணும். ஸோ நம்ம முந்தின்னு போ, அதனால தான் விபத்து ஆகிற காரணம்.
ஆக்சிடென்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா வேகமா போறதுனாலையும் அதே மாதிரி கவனக்குறைவுனாலையும் தான் ஆக்சிடென்ட் ஆகுது. முக்கால்வாசி பாத்தீங்கன்னா இப்போ ரோட்ல எல்லாம் ஷேர் ஆட்டோ பாத்தீங்கன்னா கண்ட இடத்துல நிப்பாட்டுறாங்க. அவங்க அவங்கனாலையும் டிராபிக் ஆகுது. அது மட்டும் இல்லாம டிராபிக் போலீஸுங்க வந்து நடுவுல நின்னுகிட்டு டக்குன்னு ஒரு வெஹிக்கிளை மடக்குறாங்க. அந்த வெஹிக்கிளை மடக்கும் போது நான் வந்து பின்னாடி வர வெஹிக்கிளும் மெர்சலாகி ஆக்சிடென்ட் ஆகுது.
ரொம்ப வந்து ஆக்சிடென்ட் எதுன்னு வருதுன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஷேர் ஆட்டோ. யார் கையை கட்டணிச்சாலும் அப்படியே லெஃப்ட்ல ஓரம் கட்டிடுறாங்க, ரைட்ல ஓரம் கட்டிடுறாங்க.
இப்போ புதுசா ஓட்ட வராங்க பாத்தீங்களா, அவங்களால வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. இன்டீரியர்லாம் போட்டு நிறுத்த மாட்டாங்க, டப்பு டப்பு நிறுத்திக்கிறது. நாட் ஃபைவ் வண்டி எல்லாம் இப்படி கத்துக்குட்டி ஓட்டணும் நிறைய ஓட்டுறாங்க. இதனால வந்து எல்லா டிரைவரும் கெட்டு பேர் ஆயிடுது. ஒரு ஆள் செய்யறது வந்து எல்லாருக்கும் கெட்டு பேர் ஆயிடுது.
ரோடே சரி கிடையாது, ரோட்ல ஓடுறது பஸ்ஸும் சரி கிடையாது, டிரைவரும் சரி கிடையாது. இப்ப கிராஸ் பண்ணும்போது மக்களும் சரி கிடையாது. அப்புறம் சாலை விபத்துகளை எப்படி சரி பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
முன்னாடி இப்போ வண்டி நிக்குதா நிக்கலையா, பஸ் ஸ்டாப் உள்ளதா என்ன பார்த்து நம்ம வந்து அவனை ஓவர்டேக் பண்ணணும். டேர்னிங்ல வந்து ஓவர்டேக் பண்ணக்கூடாது. வண்டியில வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா இதுகளையும் கம்ப்ளீட்டா செக் பண்ணிக்கிடணும்.
சாலை பாதுகாப்பு வாரம்னு வைக்கிற மாதிரி பொதுமக்களுக்கும் ஒரு இது மாதிரி ஒரு விழா மாதிரி வச்சு அவங்களுக்கு இந்த பாதுகாப்பு போக்குவரத்து விதிமுறைகளை தெரியப்படுத்தணும். அப்படின்னா விபத்துகள் குறைய வாய்ப்பு இருக்கு.
அவன் பையன் ரோடு தாண்டும் போது வண்டி வந்து மோதிடுச்சு. மோதி அவன் அடிச்சுட்டு அவன் பாட்டு போயிட்டே இருந்தான். அவன் வந்து இறங்கி தூக்கம் இல்லை, ஒன்றும் இல்லை. விபத்தாகி இன்னைக்கு எங்கள் குடும்பம் எல்லாம் பாதிப்படுறது. இப்போ அவன் தான் எங்களுக்கு குடும்பத்துக்கு. அவன் இப்படி இருக்கிறதுனால இப்போ நாங்கள் எல்லாமே கஷ்டப்படுறோம். இப்போ அவன் ரெண்டு மூணு மாதம் அது இப்போ இங்கே தான் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு இருக்கிறோம்.
பக்கத்தில் திரு சட்ராஸ் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் கொடுத்தோம். எஃப்ஐஆர்லாம் எஃப்ஐஆர்லாம் போட்டோம். இந்த வண்டியோட முதலாளி வந்து பெரிய ஒரு தொழிலதிபர். அவர் என்னங்க இந்த மாதிரி ஏற்றிட்டீங்களா என்னங்க போயிட்டு நான் போயிட்டு கேட்டேன். ஆயிரமா ரெண்டாயிரமா கொடுப்பேன், அதுக்கு மேலே அஞ்சு பைசா கொடுக்க மாட்டேன், முன்னால் முடிஞ்சால் எது ஒன்றா பார்த்துக்க அப்படின்னு ஒரு இதுவாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு என்னுடைய பொழப்பு முடிஞ்சு போச்சு.
நான் நைட்டு மணி மூன்றரை இருக்கும், எதிர் வண்டி அடிச்சிடுது தூக்கத்தில். நான் டேங்கர் வண்டி, அது பாடி வண்டி, எதிர் வண்டி. திருச்சியில் அடிப்பட்ட உடனே பாண்டிச்சேரிக்கு போனோம். பாண்டிச்சேரியில் ஒரு மூணு மாதம் இருந்தோம். அங்கே ஒன்றும் சரியாக வரல. அப்புறம் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரி நல்லா கவனிக்கிறாங்க. நாங்கள் ராயப்பேட்டை ஆஸ்பத்திரிலேருந்து ஆறு மாதம் காமிச்சோம். இப்போ கம்பி போட்டு ஆறு மாதம் ஆகுது. இப்போ ஆறு மாதம் ஆன உடனே இப்போ ஆப்ரேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ இன்னொரு ஆப்ரேஷன் இருக்குது. அதை இன்னொரு ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே போயிட்டு வந்து சரி பண்ணுறவங்க.
பஸ் ஸ்டாப்பிங்கில் இறங்கினேன். இறங்கின உடனே ரோட்டை கண் பண்ணலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே மோட்டர் பைக்காரன் வந்தான். நின்று இருந்த போது எத்தாந்து அடிச்சிட்டான்.
அடிச்சுட்டு அது வரைக்கும் என்ன பண்ணோம், ரெண்டு பேரும் ஓவர் ஸ்பீடு.
ஸ்கூல் போயிட்டு வர மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு. போலீஸ் வேனு இடிச்சிட்டாங்க. ஓரமா நின்னுந்தேன். காலில் தூக்கி அப்படியே அந்த ஹாஸ்பிட்டலில் இட்டு போய் சேர்த்தாங்க. அப்படியே கட்டி கட்டிட்டாங்க.
தீபாவளி அன்னைக்கு வண்டி எடுத்துட்டு போய் இந்த மெடிக்கல் ஷாப் போகலான்னு கிராஸ் பண்றதுக்கோசரம் நின்றுட்டு இருந்தோம். அது நின்றுட்டு வண்டி வருதான்னு லெஃப்ட்ல டர்ன் பார்த்துட்டு திரும்புறதுக்குள்ள ஆட்டோக்காரங்க வந்து அடிச்சிட்டாங்க.
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேயே வந்து ஃபுட்பாலை ட்ராவல் பண்ணி அடிபட்டேன். இந்த மாதிரி ஃபுட்பாலை ட்ராவல் பண்ணுறது வந்து ரொம்ப மோசமானது. நான் என்னோட வயசு அடிபடும் போது பதினாறு வயசு. நான் இன்னைக்கு என்னோட வயசு நாற்பத்தி நாலு. இன்னைக்கு வரைக்கும் நான் அவதிப்பட்டுட்டு தான் இருக்கேன். இதே மாதிரி யாரும் அவதிப்படாமல் இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த எச்சரிக்கை கொடுக்குறேன். இன்னைக்கு இளைஞர்கள் வந்து நமக்கு துடிப்பு இருக்கும்போது செய்கிறாங்கன்னா அதான் லைஃப்ல எவ்வளோ பாதிக்கிறது நான் ஒரு உதாரணம்.
ஆக்சிடென்ட் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு எனக்கு. இந்த ஆக்சிடென்ட் ஓரத்தில் அதிகமான ஸ்பீடில் வந்து ஆக்சிடென்ட் என் மேலே இடிச்சிட்டாப்புல. வண்டியில் தண்ணி அடிச்சுட்டு போகிறது, மற்றது அதிகமான ஸ்பீடில் போகிறதுலாம் கூடாது.
நம்ம பையன் ஆக்சிடென்ட்ல வந்தான், அவன் ஒழுங்கா போகக்கூடிய வந்தான். என்னமோ அந்த நிலைமை எனக்கு இப்படி ஏற்பட்டது. வேலை போச்சு, முனிசிபாலில் வேலை பார்த்தோம், வேலை இழந்து கடைசி இப்போ குடும்பம் கிடந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எல்லாரும் அதை நினைக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்கு.
இன்றைய சூழ்நிலையில் ஹை ஸ்பீடு இன்ஜின் பொருத்தப்பட்ட பேருந்துகள், வால்வோ, கிங்லாங் அந்த மாதிரி நிறைய பேருந்துகள் வெளிநாட்டில் தொழில்நுட்பத்துடன் இப்பொழுது இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த பேருந்துகள் செல்லக்கூடிய தூரங்கள், கிலோமீட்டர் வேகங்கள் நூத்தி ஐம்பதை தாண்டி போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் கூட அதற்கு தகுந்தாற்போல் ரோடு கிடையாது. பயணிகள் நிறைய பேர் வந்து அந்த பேருந்துகளில் சென்றால் முன்னாலேயே சென்று விடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க எண்ணத்தோட வர்றாங்க. வந்து எங்களையும் வந்து ப்ரெஷர் பண்றாங்க, ஏன் இவ்வளவு லேட் ஆகுது, ஏன் வால்வோ பேருந்து ஏன் இவ்வளவு லேட் ஆகுது அப்படின்லாம் கேக்குறாங்க. ஆனா வந்து அதற்குண்டான சாலைகளே கிடையாது. நைட்ல ஓட்டுறதுனால வந்து விபத்துக்கள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. ஆனா வந்து நைட்ல வந்து எங்க நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும், ஆம்னி பஸ்ஸுகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு டிரைவர்கள் போட்டு ஓட்டுறோம். அரசு பேருந்துகள் அந்த மாதிரி கிடையாது.
எங்களுடைய மருத்துவமனை தான் ஆசியாவிலேயே முதல் முதலாக இருபத்தி நாலு மணி நேரம் விபத்து சிகிச்சை பிரிவு ஆரம்பிக்கப்பட்டது. சென்னை மாநகரத்தில் இதுதான் பெரிய விபத்து சிகிச்சை பிரிவாகும். இங்கு கொண்டு வரப்படுவதை பார்த்தால் பாதி பேருக்கு மேல் தலையில் அடிபட்டு மற்ற எலும்பு முறிவு ஏற்பட்டு ஏற்படுகிறது. இந்த தலையில் அடிபட்டு காயத்துடன் வருபவர்கள் அவர்கள் தற்போது தலைக்கவசம் அணிந்திருந்தால் அந்த தலைக்கு மூளைக்கு ஏற்பட்ட காயம் தவிர்க்கப்பட்டு அவர்கள் உயிர் வாய்ப்பு இருக்கிறது. கோல்டன் அவர் என்று சொல்வார்கள். முதல் ஒரு மணி நேரம் அந்த விபத்து நடந்த நேரத்திலிருந்து எவ்வளவு விரைவாக மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு நாம் உயிரை காப்பாற்றலாம். யாராவது விபத்து நடக்கும் இடத்தில் பார்த்தால் எதற்கும் பயப்படாமல், அங்கு சென்றால் போலீஸ்காரர் கேள்வி கேட்பார்கள், மற்ற சாட்சி சொல்ல அழைப்பார்கள் என்று கவலைப்படாமல் ஒரு மனித நேயத்துடன் அந்த விபத்துக்கு அடிபட்டவரை மருத்துவமனைக்கு கொண்டு வந்தால் நிறைய இன்னும் நிறைய பேரை உயிர் சேகரிக்கலாம். முன்பு போல அவர்கள் விசாரணைக்கு கூப்பிடுவார்கள், சாட்சி கூப்பிடுவார்கள் என்று பயப்பட தேவையில்லை.
சரக்குகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள், பயணிகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்கள் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாகனங்கள் தமிழகத்தில் இருக்கு. இது கடந்த பத்து ஆண்டுகள்ல வந்து பெருவாரியா வந்து பெருகி இருக்கு. இதன் காரணமாக வாகன நெரிசல்கள் அதிகமாக ஏற்பட்டதன் பேரில் விபத்துக்கள் வந்து ஓரளவுக்கு வந்து தமிழகத்தில் ஏற்பட்டது உண்மை. ஓட்டுநர்கள் கவனக்குறைவினால ஏற்படுதுன்னு சொல்றது வந்து ஒரு சதவீதமாக கூட இருக்கலாம். ஆனா இன்னைக்கு சென்னை மாநகரத்தை பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஒயின் ஷாப் வாசலையும் சாயங்காலம் ஆறுல இருந்து நைட்டு பத்து மணி வரலும் ஒரு ஐநூறு மோட்டார் சைக்கிள், இரநூறு மோட்டார் சைக்கிள் நிற்குது. இந்த வாகன ஓட்டிகள் அனைவருமே இரவுல அந்த வாகனத்தை எடுத்துக்கிட்டு போகும்போது விபத்துல சிக்கிக்கிறாங்க. இதை வந்து அரசாங்கம் தடுக்கணும். இந்த சாலை விபத்துகள் அனைத்துமே வந்து அதிகாலை நேரத்துல தான் ஹைவேல நடக்கிறது. அது வந்து தூக்கம் இல்லாம டிரைவர்கள் வந்து ஓட்டுறாங்க. அந்த க அவங்களுடைய பணிச்சுமையின் காரணமா வர்றதுனால இப்போ ஓட்டுநர்களுக்கு நாங்க சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான், உங்களுக்கு தூக்கம் வந்துன்னா வாகனத்தை எக்காரணத்தை கொண்டும் ஓட்ட வேண்டாம் அப்படின்னு.
கவர்மெண்ட்ல எஃப்சி கொடுத்துட்டு வந்த ஒரு கவர்மெண்ட் பஸ் நெக்ஸ்ட் டே வந்து ரெண்டு வீல் பின்னாடி கரண்ட் விழுந்திருக்கு. இதெல்லாம் வந்து அந்த எஃப்சி கொடுத்த அந்த ஆர்டிஓ மேலதான் குற்றம் சுமத்தணும். சாலை விதிகளை மக்களும் சரியா கடைபிடிக்கிறது கிடையாது, அதுவும் ஒரு பெரிய காரணம் தான். ரெண்டாவது அதிகமான தன்னம்பிக்கை, அதாவது நம்மளால முடியும், நம்ம அந்த ரோடை இப்படி கிராஸ் பண்ணிடலாம், அந்த வண்டி இப்படி ஓவர்டேக் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை. இறை நம்பிக்கை இல்லாதனால என்னவோ தன்னம்பிக்கை உங்களுக்கு கூடிருது. அந்த தன்னம்பிக்கைனாலே நிறைய விபத்துகள் நடக்குது. எப்படின்னா ஒரு பெரிய வண்டி வராங்க அப்படின்னா அந்த சின்ன வண்டிகளை மதிக்கிறது இல்லை. அவன் சின்ன வண்டி தானே ஒதுங்கி போவோம் அப்படிங்கிற மாதிரி பெரிய வண்டிகள் வரும்போது சின்ன வண்டிகளை விபத்துல சிக்கிக்கிறது. இறைவன் மேல நம்பிக்கை வச்சு போனா கண்டிப்பா விபத்துகள் குறையும். அல்லது அந்த விபத்தை ஆண்டவன் லேசாக்கி வைப்பான்.
சென்னை மாநகரிலே, குறிப்பாக தமிழகத்திலே சென்னை மாநகரிலே பலவிதமான விபத்துக்கள் நேருகின்றன. அதை முன்னடியாக எடுத்துக்கொண்டு இளைஞர்கள் வின் TV மூலமாக தீர்வு காணுவதற்கான வழியை கேட்டு என்னிடம் வந்து கேட்டிருப்பது முதன் முதலிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்றைய இளைஞர் சமுதாயம் யாருக்கும் இந்த எண்ணங்கள் தோன்றுவதே கிடையாது. ஏன்னா அவருடைய இதுவே வேறு மாதிரியாக செல்கின்றன, திசை மாறுகிறது. அந்த நேரத்தில் இந்த வேளையிலும் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என்ற ஆர்வத்துடன் வந்திருக்கின்ற இளைஞர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் தமிழகத்திலே பார்க்க போனால் இந்தியாவிலேயே இரண்டாவது மாநிலமாக விபத்து அதிகமாக இருக்கின்ற நாடாக இருக்கிறது. சாலைகளிலே ஆக்கிரமிப்பதனால் விபத்துக்கள் அதிகம் ஏற்படுகின்றன, அகலம் குறைந்து விடுகின்றன. இதுதான் முக்கியமான காரணம். இந்த அரசாங்கமானது இறந்தவர்களுக்கு பணம் கொடுத்துக்கிறேன் சொல்கின்றதே ஒழிய அதுக்கு மாற்றாக என்ன தீர்வு காணப்படும் என்பதை இதுவரையும் யாரும் நினைத்ததே கிடையாது.
பெருகி வரும் சாலை விபத்துகளை எவ்வாறு தடுப்பது, இதற்கான தீர்வு என்ன என்றால், சாலை விபத்துகள் அதிகரிப்பதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றனவோ அந்த காரணங்களை எல்லாம் கண்டுபிடித்து ஒவ்வொன்றாக களை எடுப்பதன் மூலம்தான் சாலை விபத்துகளை தடுக்க முடியும். இந்த சாலை விபத்துகளுக்கு முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், சாலைகள் பழுதடைந்திருப்பது நிச்சயமாக காரணம் என்று, முழு காரணம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் நல்ல சாலைகளில் தான் அதிகமான விபத்துகள் நடக்கின்றன. நல்ல சாலைகளிலே விபத்துகள் நடப்பதற்கு காரணம் என்ன? வாகன ஓட்டிகள், வாகனத்தை இயக்கக்கூடியவர்கள் தாங்கள் பெரிய வாகனத்தை ஓட்டும் பொழுது அதை விட சின்ன வாகனத்தை அதை ஓட்டி வருபவர்களை, அவர்களுடைய உயிரை, உடமையை துச்சமாக மதிக்கிறார்கள். அப்ப இந்த ஓட்டக்கூடியவர்களுக்கு இருக்கிற அந்த ஆணவ போக்கு இருக்கு பாருங்க, இது விபத்து காரணமா இருக்கிறது. அதே மாதிரி கார் ஓட்டுறவர் வந்து பஸ் ஓட்டுறவர் அலட்சியமா நினைக்கிறாரு, பஸ் ஓட்டுறவர் அதை விட பெரிய வாகனம் ஓட்டக்கூடியவர் அலட்சியமா நினைக்கிறாரு. இந்த வாகனம் ஓட்டக்கூடியவர்கள் மற்றவங்கள தங்களை விட கீழ்நிலையில் உள்ளவர்களை துச்சமாக மதிப்பதுதான் விபத்துகள் பெருகுவதற்கு மிக முக்கியமான காரணம் என்று சொல்லலாம். அப்ப இந்த விபத்து, இந்த மாதிரியான விபத்துகளை தடுப்பதற்கு என்ன தீர்வு என்றால், இந்த விபத்து ஏற்படுத்தியவர்களை சட்டம் என்ன செய்கிறது என்று பார்க்க வேண்டும். என்ன, எதனால இப்படி நடக்கிறது என்று சொன்னால், ஒரு ஆயிரம் பேர் அடிச்சு கொன்னாலும் சரி, அவன் பாட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வண்டியை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கலாம், ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. கேஸ் போடுவாங்க, அடுத்த நிமிஷமே அவருக்கு ஜாமீன் கிடைக்கும், அடுத்த நாளே மறுபடியும் அவர் டியூட்டிக்கு போயிடுவார். இந்த நாட்டில் வந்து ஒவ்வொரு குற்றம் செய்பவர்களையும் எப்படி இந்த நாடு சட்டம் நடத்துகிறதோ அந்த மாதிரி வாகன ஓட்டிகள் நடத்துறது இல்லை. ஒருத்தன் கொலை செஞ்சுட்டான்னு சொன்னா போலீஸ்ல போய் கேஸ போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. ஒருத்தன் திருடிட்டான்னு சொன்னா நான் திருடி போட்டேன் என் மேல கேஸ போட்டுக்கன்னு சொல்லி போக முடியாது. இந்த வாகனம் ஓட்டுறவங்க திமிராக வாகனம் ஓட்டினாலும் சரி, வேணும்னு ஓட்டினாலும் சரி, ஒருத்தனை கொல்லுவதற்கு லாரி ஏத்தி அடிச்சு கொல்லணும்னு பிளான் பண்ணி கொன்றாலும் சரி, அவர்களை என்ன செய்ய முடியுது நம்ம நாட்டுல? உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியது, இந்த மாதிரி வண்டி ஆக்சிடென்ட் பண்ணிட்டேன்னு சொல்ல வேண்டியது, சொல்லிட்டு அவன் பாட்டு போயிட்டே இருப்பான். இன்னும் சொல்ல போனா மக்கள்லாம் அடிச்சு கொள்வதிலிருந்து போலீஸ்காரங்க காப்பாத்தி விட்டுருவாங்க. என்ன செஞ்சிரும் இந்த சட்டம் என்கிற ஒரு திமிருனால வாகன ஓட்டிகள் வந்து தங்களுக்கு கீழே உள்ள உயிர்களை வந்து துச்சமா மதிச்சு இந்த மாதிரி விபத்துகளை ஏற்படுத்துகிறார்கள். அதே மாதிரி வந்து குடி போதையில வாகனத்தை ஓட்டுறாங்க. வண்டி ஓட்டும் போதே குடித்தார்களே ஆனால் என்ன செய்யணும்? அதை உடனே அவர்கள் மீது வழக்க போட்டு லைசன்ஸை ரத்து பண்ணி இனிமே ஒரு வாகனம் ஓட்டக்கூடாது, வாகனம் ஓட்டுவதற்கான அவருக்கு அந்த அனுமதி கிடையாது என்று ரத்து செய்து அதற்குரிய தண்டனையும் சிறை தண்டனையும் கொடுப்பார்களே ஆனால் இந்த வாகனம் குடிகாரர்கள் ஓட்டி கொண்டு வரும்போது பயம் வரும். ஆகா, நம்ம குடித்து விட்டு வண்டி ஓட்டினால் நம்ம எதிர்காலம் வீணா போயிரும், நம்ம குடும்பம் சந்தில நிற்கும், இந்த வேலையை வாங்குறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உண்டாக்கணும்னு சொன்னா அப்ப இந்த குடிச்சுப்புட்டு வாகனம் ஓட்டுறவர்களுக்கும் ஒரு பயம் வரும். அப்ப இந்த விபத்துகளை தடுக்கிறதா இருந்தால் வாகன ஓட்டிகளால் ஏற்படுகிற அந்த சேதத்தை, அந்த டேமேஜ் ஏற்படுத்தியதற்கு அவர்கள் உரிய முறையில் கடுமையான முறையில் தண்டிக்கப்பட வேண்டும். இது செஞ்சோம்னு சொன்னா இந்த வேணும்னு நடக்கிற விபத்து இருக்கு பாருங்க, அது குறைஞ்சு போயிடும். இயற்கையா நடக்கிற மற்ற மற்ற விபத்துகள் நடக்குமே தவிர இந்த வேணும்னு நடக்கிற விபத்து தான் அதிகமாக இருக்கிறது. அடுத்தது என்னன்னு கேட்டா, நீங்கள் பார்க்கலாம், போய்கிட்டு இருக்கும் போது ஆபத்தான வலை ஒன்று போடு போட்டிருப்பான். எத்தனை வருஷத்துக்கு? பத்து வருஷத்துக்கு. அது ஆபத்தான வலை ஒன்று தெரிகிறது, அதுல அடிக்கடி விபத்து நடக்குன்னு தெரிகிறது. அப்படி ஒரு சாலை வளைஞ்சு குலைஞ்சு நெளிஞ்சு இருக்குன்னு சொன்னா இதை செப்பனிடுற வேலையை செய்யணுமா? ஆபத்தான வலை உண்டு உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாது நம்ம நாட்டை தவிர. ஆபத்தான வலை உண்டு ஒரு போர்டை போட்டுக்கிட்டு இங்க ஆபத்து இருக்கு, ஆபத்து நீக்க வேண்டியதானே. அப்ப பொறுப்பற்ற ஒரு நிர்வாகம் அந்த இடத்தை சரி பண்ணுவோம் என்று நினைத்து சரி பண்ணி இருந்தார்களே ஆனால் இந்த மாதிரியான ஓவர்டேக் பண்ணும் பொழுது வளையும் பொழுது ஏற்படக்கூடிய விபத்துகள்லாம் தவிர்க்கப்படும். இந்த வகையில அரசாங்கமும் ஒரு வகையில காரணமாக இருக்கிறது. ஒவ்வொரு வகையான காரணத்தை கண்டுபிடித்து அது அதற்கு தீர்வு கண்டோம்னு சொன்னா அந்தந்த வகையில் நடக்கிற விபத்துகள் வந்து தடுக்கப்பட்டுவிடும். அதே மாதிரி வந்து இந்த வண்டி ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் வாங்குறாங்கல்ல டிரைவர்கள், இந்த டிரைவர்கள் லைசன்ஸ் வாங்குவதற்கு நம்ம நாட்டில் வந்து டிரைவிங் தெரிஞ்சிருக்கவே தேவையில்லை. அதுக்கு உரிய போட்டாவை கொடுத்து கொடுக்க வேண்டிய காசை கொடுத்தோம்னு சொன்னா ரெண்டு கால் இல்லாதவனுக்கெல்லாம் லைசன்ஸ் கொடுத்தாங்கன்னு ஒரு வார பத்திரிகையில நம்ம பார்த்தோம். அவனுக்கு காலே கிடையாது. அப்ப இந்த வண்டி ஓட்டுவதற்கு அனுமதி கொடுக்கக்கூடிய துறையினர் தகுதியற்றவர்களுக்கு, வண்டியை ஒழுங்கா கையாளாக தெரியவர்களுக்கு தெரியாதவர்களுக்கு லைசன்ஸ் கொடுத்தார்களே ஆனால் விபத்துகள் ஏற்படத்தானே செய்யும். இவர்களால் ஏற்படுற விபத்துக்கு யார் காரணம்? அதிகார வர்க்கம் காரணம். லைசன்ஸ் கொடுக்கறவங்க ஆர்டிஓ ஆபீஸ்ல இருக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் வந்து இது காரணமா இருக்கிறது. இந்த மாதிரி செய்யக்கூடியவர்களுக்கு மனித உயிர்களோடு விளையாடுகிற காரணத்தினால் கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அப்ப வண்டி வந்து அன்கண்டிஷனா இருக்குன்னு தெரிந்து கொண்டு அது சரியா இருக்குன்னு சொல்லி அனுமதிக்கக்கூடிய இந்த அதிகார வர்க்கத்தினால டிரைவர் கரெக்டா இருந்தா கூட மிதிச்சா நிக்கணும்ல, பிரேக் அழுத்தினா வண்டி நின்றாதுன்னா பரவாயில்லை, வண்டி நிக்காது. அப்ப அந்த மாதிரியான ஒரு காரணத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி சாலை விதிகளை மீறுவார்கள். மீறுவது யாருக்கு தெரியுமா? அரசாங்க வண்டி ஓட்டுறவனுக்கு சாலை விதியே வராது, போலீஸ் பாத்துக்கிட்டு தான் நிக்கணும். ஏன்னா கவர்மெண்ட் அவ சர்வெண்ட்ல அவன். அதனால என்ன பண்ணுவான், அவன் என்ன செஞ்சாலும் இவ்வளவு பேர் தான் ஏத்தணும்னு இருக்கு. டாப்ல எல்லாம் ஆட்களை ஏத்திக்கிட்டு வருவான், அதை கேட்க ஆள் இருக்காது. லைட்டு வந்து ஹெட்லைட் வந்து இந்த வெளிச்சம் தான் இருக்கணும், நடுவுல கருப்பு அடிக்கணும், அது வந்து இவ்வளவு உயரத்துல இருக்கணும், இந்த என்றெல்லாம் ஒரு கணக்கு இருக்கிறது. எல்லா விதிகளையும் அப்பட்டமாக மீறுகிறார்கள். அதை கண்காணிக்கக்கூடிய டிராபிக் இலாக்காவில் உள்ள ஆட்கள் என்ன பண்றாங்க, அது அதுக்குரிய காசுகளை வாங்கிட்டு அதையும் அனுமதிக்கிறாங்க. இப்படி டோட்டலாகவே ஒரு செட்டப்பே சீர்கெட்டு இருக்கிற காரணத்தினால்தான் இந்த விபத்துகள் அதிகமாக நடக்கிறது. அப்ப இந்த விபத்துகள் குறையணும்னு சொன்னா வாகனம் ஓட்டக்கூடியவர்களுக்கு வந்து நாம் ஒரு உயிரை கொன்றால் தண்டிக்கப்படுவோம், மூணு மாசம் உள்ள இருந்தாவனு குடும்பம் குட்டி தெருவுல நின்றும் என்கிற மாதிரியான அச்ச உணர்வை முதல்ல ஏற்படுத்த வேண்டும். இந்த குண்டும் குழியுமா உள்ள ஒரு சின்ன காரணம். குண்டும் குழியில வேகமா போகவே இயலாது, அதனால விபத்துகளை நடக்காது. வண்டி ரொம்ப டப்பாவா இருந்தா விபத்து ஏற்படும். இருந்தாலும் அந்த மாதிரியா ஏற்படக்கூடிய சின்ன விபத்துகளை தவிர்ப்பதற்கு அதையும் சரி பண்ண வேண்டும். இப்படி நிறைய விஷயங்கள் வாகன விபத்துக்கு காரணமா இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒன்னே ஒன்னை மட்டும் காரணமா சொன்னோம்னு சொன்னா விபத்து தடுக்க இயலாது. எல்லா விதமான காரணங்களையும் கண்டுபிடித்து அதை வந்து களை எடுப்பதற்கு ஏற்றவாறு சட்டங்கள் வகுத்தால்தான் இந்த விபத்துகளை தடுக்க முடியும். இதுதான் இதற்கு சரியான தீர்வு.